நவம்பர் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை தெளிவான வானிலை அறிக்கை. வடகிழக்கு பருவமழை நவம்பர் மாதத்தில் பொய்த்து விடுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியோட அந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். காரணம் என்னென்னா, வடகிழக்கு பருவமழை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நமக்கு அக்டோபர் பதினாறாம் தேதி தொடங்கியது. அதுக்கப்புறம் மொந்தா புயல் வந்தது. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வந்து வட தமிழகத்தில் மழை இருந்தது. இப்போ வந்து எங்கேயுமே மழை இல்லை. இந்த வருஷம் குறிப்பாக நவம்பர் மாதத்தில் மழையே இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியோட இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். காரணம் என்னென்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அடுத்த நவம்பர் பதினேழாம் தேதி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நிகழ்வும் தமிழ்நாட்டுக்கு வருவது போல தெரியல. ஒரு தீவிரமான நிகழ்வு நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு தீவிரமான நிகழ்வுனா ஒரு காற்று சுழற்சி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம், இல்லை புயல், ஏதோ ஒன்று நம்ம தமிழகத்துக்கு நெருக்கமாக வந்தால் தான் நமக்கு வந்து மழையே கிடைக்கும். ஆனால் இப்போ நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பெரிய லெவலில் மழை இருக்காதோ அப்படிங்கிற ஒரு இதோட உங்களுக்கு வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் டெல்டா மாவட்ட விவசாயிகள், அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே என்னங்க மழையே இல்லை அப்படின்னு இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. முன்னாடி மழை வந்து ரொம்ப அதிகமாக பெஞ்சிச்சு, இப்போ மழையே இல்லை எல்லா இடத்துலையும் சொல்லலாம். சுத்தமாகவே மழை இல்லை. இப்படியே இந்த மழை இல்லாமையே போயிருமான்னு கேட்டிங்கன்னா அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா நமக்கு நவம்பர் இறுதியிலையும் டிசம்பர் மாதங்கள்லையும் நிகழ்வுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் பார்க்கையில நமக்கு கரெக்டாக சொல்ல போனால் நவம்பர் மூன்றாவது வாரத்தில் ஏதாவது நிகழ்வுகள் நவம்பர் இறுதியில் வருவது போல இருக்குது ஒழிய, நமக்கு நவம்பர் பதினேழாம் தேதி வரைக்கும் கிரீன் சிக்னல், எந்த ஒரு மழை வாய்ப்பும் நவம்பர் பதினேழாம் தேதி வரைக்கும் இல்லை. ஏன் இப்படி மழை இல்லாமல் போணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஏதாவது நிகழ்வுகள் வரணும்ல, ஒரு தாழ்வு மண்டலம் ஏதாவது ஒன்று வரணும். இப்போ வரைக்கும் எதுவும் வர்றது போல தெரியல. ஆனால் நம்ம சொல்லியிருந்தோம் முன்னாடியே, அதாவது நவம்பர் மூணாம் தேதி ஒரு சென்னை வடகிழக்கு பருவமழையில் குறிப்பாக நமக்கு சென்னை உட்பட அந்த பகுதியில் ஒரு நவம்பர் மூணாம் தேதி நாலாம் தேதி மழை இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அதே போல் அதில் மாற்றுக்கிறது இல்லை, நவம்பர் நான்காம் தேதி நவம்பர் அஞ்சாம் தேதி அது கொஞ்சம் நம்ம டிலே ஆகுதுன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் நான்காம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சென்னை உட்பட வடகடலோர பகுதிகளில் மழை வாய்ப்பு தெரிகிறது. குறிப்பாக சென்னை, அதுக்கப்புறம் மதுராந்தகம், புதுச்சேரி, திருவண்ணாமலை இந்த வடகோடி மாவட்டங்களில் வரக்கூடிய நவம்பர் நான்காம் தேதி மழை வாய்ப்பு தெரிகிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் நவம்பர் அஞ்சாம் தேதியெல்லாம் அன் அன்னைக்கும் இருக்கும். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் நவம்பர் நான்காம் தேதி நவம்பர் ஐந்தாம் தேதி இந்த இரண்டு நாட்கள் மழை இருக்கலாம். ஆனால் ஒரு பெரிய மழை பொழிவு இருக்காது. ஆனால் உறுதியாக நவம்பர் நான்காம் தேதியும் ஐந்தாம் தேதியும் ஒரு மழை வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் பெரிய லெவலில் இடைவிடாத மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு, அந்த மாதிரி மழை வாய்ப்பு இல்லை. வரும் பெய்யும் போகும், அந்த மாதிரி பெரிய லெவலில் மழை இருக்காது. நவம்பர் அஞ்சு ஆறு தேதிகளில் இப்படி தான் நிலவரமாக இருக்குங்க.
இன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்லணும்னா நமக்கு வந்து நவம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் ஒரு தீவிரமான மழைப்பொழிவு, ஒரு புயல்னாலேயோ ஒரு தாழ்வு மண்டலனாலேயோ எந்த மழைப்பொழிவும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எந்த நிகழ்வும் வரல, அதுதான் உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வடகிழக்கு பருவமழை காலத்தில் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு, அதாவது இன்னைக்கு வந்து நவம்பர் ஒன்றாம் தேதி, அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து நமக்கு வந்து கணக்கில் வச்சுக்கிடுவோம். அப்படி பார்க்கையில நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு நூற்றி எழுபத்தி எட்டு புள்ளி ஒம்பது மில்லிமீட்டர். ஆனால் பெய்திருக்கக்கூடிய மழைப்பொழிவு இரநூத்தி முப்பத்தி மூணு புள்ளி ஒம்பது மில்லிமீட்டர். இது இயல்பை விட முப்பத்தி ஒரு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மழை அதிகமாக தான் பெஞ்சிருக்கு. இருந்தாலும் கூட ரொம்ப கவலைக்குரிய விஷயங்கள் என்னன்னா, கவலைக்குரியான செய்திகள், பல மாவட்டங்களில் மழை அதிகமாக பெய்திருந்தாலும் கூட சில மாவட்டங்களில் இப்போ வந்து மைனஸாக மாறிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு திருப்பூர் மாவட்டத்தில் ரொம்ப குறைவாக மைனஸ் பன்னெண்டு சதவீதம் மழை ரொம்ப குறைவாக தான் திருப்பூர் மாவட்டத்தில் மழை பதிவாயிருக்கு. அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேலம் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அங்கேயுமே மழை ரொம்ப குறைவாக பெஞ்சிருக்கு. ஒரு மைனஸ் ஒம்பது சதவீதம் மழை குறைவாக தான் பெஞ்சிருக்கு. அதே போல் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மைனஸில் இருக்கக்கூடிய மாவட்டம் பெரம்பலூரில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே மைனஸ் பதிமூணு சதவீதம் மழை குறைவாக தான் பெஞ்சிருக்கு. அதே போல் நாகப்பட்டினத்துலேயும் மைனஸ் பன்னெண்டு சதவீதம் மழை குறைவாக தான் பெஞ்சிருக்கு. அதே போல் அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாவட்டம் திண்டுக்கல்ல மழை வந்து மைனஸ் பதிமூணு சதவீதம் மழை குறைவாக தான் பெஞ்சிருக்கு. இங்கெல்லாம் மழை ரொம்ப குறைவு. குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் மைனஸ் ஆறு சதவீதம் மழை குறைவாக தான் பெஞ்சிருக்கு. இங்கெல்லாம் மழையோடைய தீவிரம் ரொம்ப குறைந்துகிட்டு இருக்கு, மைனஸில் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது வானிலை. நமக்கு வந்து பெய்ய வேண்டிய மழைப்பொழிவை விட அக்டோபர் மாதத்தில் கொஞ்சம் கூடுதலாகவே நமக்கு மழை கிடைச்சிருக்கு சில இடங்கள்ல. ஆனால் பல இடங்கள்ல மைனஸ் மைனஸ் மைனஸ். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஆகணும்னா நமக்கு ஏதாவது ஒரு நிகழ்வு, ஒரு தாழ்வு மண்டலம், ஒரு புயல் ஏதாவது ஒன்று வரணும். ஆனால் இப்போ வரைக்கும் நமக்கு பார்க்கையில எந்த ஒரு நிகழ்வும் வருவது போல தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா நமக்கு வந்து வட தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் நான்காம் தேதியும் ஐந்தாம் தேதியும் மூணாம் தேதின்னு சொல்லலாம், மூணு நாலு அஞ்சு இந்த தேதியில வட தமிழகத்தில் மழை இருக்கும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் தேதி மழை வாய்ப்பு தெரிகிறதுங்க. நவம்பர் அஞ்சாம் தேதி டெல்டா மாவட்டங்களில் மழை வாய்ப்பு தெரிகிறது நவம்பர் ஐந்தாம் தேதி. குறிப்பாக பாருங்களேன், நவம்பர் நான்காம் தேதி நமக்கு வட தமிழகத்தில் மழை வாய்ப்பு. அது எந்தெந்த பகுதிகள்னு மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை நினைவுபடுத்த விரும்புகிறேன். பாருங்க, பார்க்குறோம். அதாவது கடலூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், சென்னை உள்ளிட்ட பகுதிகள், காஞ்சிபுரம், அதே போல் நம்மளுடைய தெற்கு ஆந்திரா, இந்த பகுதியிலலாம் நல்ல மழைப்பொழிவு இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதுக்கப்புறம் திருவண்ணாமலை, இந்த பகுதியிலலாம் வரக்கூடிய நவம்பர் நான்காம் தேதி மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே வேளையில் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஐந்தாம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு டெல்டா மாவட்டங்கள்னு வச்சுக்கலாம். அஞ்சாம் தேதி, நவம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு ஒரு மழை வாய்ப்பு நம்மளுடைய டெல்டா மாவட்டங்களில் தெரிகிறது அன்னைக்கு மட்டும். அதாவது புதுக்கோட்டைக்கு வடக்கே இந்த இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் இந்த பகுதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா மழை வாய்ப்பு தெரிகிறது. அன்னைக்குமே வட தமிழகம் வரைக்குமே ஒட்டுமொத்த, அதாவது கர்நாடகாவோட எல்லையோர பகுதிகள் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை வாய்ப்பு தெரிகிறது. மற்றபடி வேற எங்கேயுமே பெரிய லெவலில் மழை வாய்ப்பு தெரியலை. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைக்கு இருக்கக்கூடிய வானிலை நிலவரங்கள். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா வானிலை எப்படி இருக்குன்னா, இலங்கையிலையுமே வந்து நம்ம சொல்ல போனால் இலங்கை வானிலை ஆய்வாளர்கள் நிறைய பேர் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு பெரிய லெவலில் மழை வாய்ப்பு இப்போதைக்கு சொல்ல போனால் நாலாம் தேதி, அதே நாலாம் தேதி தான், நவம்பர் நான்காம் தேதி அஞ்சாம் தேதி தான், நவம்பர் அஞ்சாம் தேதி ஒரு மழை வாய்ப்பு இருக்குது இலங்கைக்கு. குறிப்பாக அப்படி இருந்தாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா அதாவது கிழக்கு இலங்கைன்னு சொல்லலாம். நம்மளுடைய முல்லைத்தீவு, திரிகோணமலை, இந்த ஆம்பாரா இந்த பகுதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது நவம்பர் அஞ்சு ஆறு தேதிகளில் மழை வாய்ப்பு தெரிகிறது. அவ்வளோதான். இலங்கையில் பெரிய லெவலில் மழை வாய்ப்பு இல்லை. இது வரைக்கும் இப்படி தான் இருக்குது வானிலை செய்திகள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம பார்க்கும்போது இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வானிலை சொல்லக்கூடிய செய்தி. நவம்பர் பதினேழு வரைக்கும் பெரிய லெவலில் மழை வாய்ப்பு இல்லை. அதனால விவசாய பெருங்குடி மக்கள் இந்த நேரத்தில் எந்த வேலையாக இருந்தாலும் பார்க்கலாம். நமக்கு நவம்பர் இறுதி வரைக்குமே ஒரு பெரிய தீவிரமான ஒரு புயல் இல்லை தாழ்வு மண்டலம் இல்லை காற்று சுழற்சி ஏதோ ஒன்று நெருக்கமாக வரணும். ஆனால் இப்போ வரைக்கும் பார்க்கையில நவம்பர் பதினேழாம் தேதி ஒரு நிகழ்வு வருவது போல தெரியுது. அந்த அதுக்கப்புறம் நவம்பர் பதினேழாம் தேதினா மூணாவது வாரம் நவம்பர் இருபதாம் தேதி இந்த கிட்ட வர்றது மாதிரி இருக்கு. பார்க்கலாம், அது எந்த லெவலுக்கு தீவிரமாக வருதோ அதை பொறுத்து தான் தமிழ்நாட்டில் மழை இருக்குமா இருக்காதாங்கிறத நம்ம சொல்ல முடியும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய வானிலை செய்தி இதுதான். தொடர்ந்து நம்மளுடைய வானிலை செய்திகளை பாருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நன்றி. தொடர்ந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி.